நான்
ஓ thank you.
Thank you thank you.
எனக்கு வழுக்குதுப்பா கை.
ஏய் சுஜன் பாரு, வழுக்குதுன்றா.
எனக்கு கை வழுக்குது, எண்ணெயா இருக்குன்னு.
ஆமா, இந்த இடத்துல என்ன இருக்கு? அந்த சைடு போடா.
இந்த மாதிரி போங்க ஆட்டெல்லாம் ஆடக்கூடாது குழந்தை.
இவரு பாரு. பா, என்னப்பா பண்ற? முன்னாடி பாரு.
அதெல்லாம் முடியாது. அவன் பிடிச்சிட்டான். ஐயோ கீழே வேற, கீழே வேற அருணக்கல்ல
ஏய், அவங்க மட்டும் கீழே வைக்கிற.
அப்பா நான் இங்கதான்.
என்னென்ன இருக்கு பார்க்கலாமா?
பார்க்கலாமே. இங்க பாருங்க, இது வந்து கைக்கு எக்ஸசைஸ்.
இது கை கை பிடிச்சிட்டே இருக்கணுமா?
ஆ ஆமா, எனக்கு எட்டலங்க மேல.
நீ ஏன் விட்ட அப்போ? இங்கே வச்சு இப்படி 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 பண்ண வேண்டியதுதானே? சரி ஓகே, டபுள் பாரு வாங்க. லட்சம் தொங்குறா பாரு.
டபுள் பாரு. ஏ யார் தொங்கணும்?
நாங்கள் தொங்க பாருங்க, இப்படி வச்சு அப்படி வச்சு.
கால் ஏன் விரியுது? கால் விரியக்கூடாதுங்க, சேர்த்துக்கணுங்க காலை.
ஆ
எப்போ என்ன அப்படி உதறுது.
இதான் கலை பார்த்தீங்களா? நம்ம ஏறி சரி வாங்க, அதில் பண்ணலாம் வாங்க. ஹாய்,
ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா, நாங்கள் காரில் அப்படியே ஒரு ரவுண்டு போகலான்னு ஃபேமிலியாக வந்தோமா.
லாங் டிரைவ் வந்தோம்.
லாங் டிரைவ். சரி, லாங் டிரைவ் வந்தோம். அதில் வந்து இந்த சன்ரூஃப் மேலே நம்ம பசங்க கொஞ்ச நேரம் நின்று பார்க்குறோன்னு சொல்லிட்டு ஏறினாங்க. ஏறின உடனே இங்கே ஒரு பார்க்கை பார்த்துட்டாங்க.
அது இவ்வளோ அழகா இருக்கு.
கண்டிப்பாக பார்க்குக்கு போயே ஆகணும்னாங்க. நாங்களும் பார்த்தோமா, பார்க்கவே செம்ம சூப்பராக இருந்தது.
ஆமா,
சரி, நம்ம உள்ளே போய் தான் பார்ப்போமே, குழந்தைங்களுக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்கும்.
இது எங்க இருக்குன்னா ரெடில்ஸா? ரெடில்ஸ் போற வழியில இருக்கு.
ஆமாம், ரெடில்ஸ் போகிற வழியில் இருக்கிறதுனால கொஞ்சம் டக்குன்னு பார்த்துட்டோம்.
போலாமா சுஜான்?
போகலாம் உள்ளே போய்.
பார்க் போலாமா? ஓ இவங்க தான் வந்து ஒரே ஹாப்பியாகிறாங்க. ஆனா கூட்டமா இருக்கு.
ஆமாம், பார்க் நல்லா இருக்குல்ல, அதனால கூட்டமாக இருக்குது. இனிமே மாசத்துல ஒரு வாட்டி வந்துடலாம்.
இல்லையா?
ம், நல்லா இருந்தால் பார்க்குக்கு வந்து தான் ஆகணும், குழந்தைங்களுக்காக தானே. உடற்பயிற்சி பூங்கா.
உடற்பயிற்சி பூங்கா
நீங்கள் ரெடில்ஸ் ரெடில்ஸ்ன்றீங்க, அது வெள்ளானூர் போட்டிருக்கு.
வெள்ளானூர். வெள்ளானூர் அது போட்டு போய் பாருங்க. போர்டு எடுங்க ராம், போர்டு எடுங்க ராம்.
இவருக்கே ஊர் தெரில போல.
வெள்ளானூர் இதுதான் பாஸ் பண்ணுறோம். எத்தனை? ஓகே, எங்கள் ஆக்சுவலி செக்யூரிட்டி சிஸ்டம்லாம் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. எத்தனை பேர் வரீங்க அப்படின்றது வந்து கேட்குறாங்க.
டைமிங்கோட, ஏன்னா ரொம்ப ஓவரெல்லாம் டைம் எடுத்துக்கூடாது.
டைமிங்
நம்ம
மேக்ஸிமம் டைம் என்னன்னா 9 தான்.
9 மணி வரையும் நம்ம இருக்கலாம். ஆனால் பட் நிறைய பேர் இருக்காங்கல்ல, குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்க.
நாங்க போய் விளையாட போறோம்.
குழந்தைங்க நிறைய பேர்
சரி போங்க
அங்கே பாருங்க, போயிட்டாங்க.
சேஃப்டியா. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த இடம் எப்படி இருக்குது, நம்ம ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம், உள்ளெல்லாம் எப்படி இருக்குன்றதை முதல்ல போய் சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். என்ன வாங்க போகலாம். அவங்க போயிட்டாங்க, அதுக்கு ஒரு ஆள் போட்டோம் நம்ம. சத்யா வந்து பார்த்துப்பாரு. என்ட்ரி ஆனவுடனே லெஃப்டில் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து ஃபேமிலியாக பேசுறதுக்கு இது பாருங்க ஏறிட்டாங்க இப்போ மேலே. ஏன் ஆனால் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்கல்ல. நம்ம கூட ஒரு இடம் வாங்கி இந்த மாதிரி ஒரு பார்க்காவே ரெடி பண்ணிடணும் குழந்தைங்க விளையாடுறதுக்கு. அப்புறம் நிறைய செடிலாம் வச்சுருக்காங்க. பார்க்க ரொம்ப வந்து நேச்சுரல் பிளேஸ் மாதிரி ரெடி பண்ணி நிறைய செடி வச்சு குழந்தைங்க கொஞ்சம் என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லா சூப்பராக சூட்டபுளாக இருக்குது.
ஃபஸ்ட்டு வந்தவொடனே நம்ம குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கும் இருக்குது. இது நம்ம ஊரில் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் போல, நம்மளும் பண்ணியிருக்கலாம். அதுக்கெல்லாம் நம்மளுக்கு கொடுத்து வைக்கல. சரி, அப்படியே உள்ளே போகலாமா? அங்கே ஒரு பார்ட் இருக்குது, இங்கே ஒரு பார்ட் இருக்குது. அடுத்ததுல என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே வந்து அழகாக இருக்குது. இங்கேயே கொஞ்ச நேரம் இருக்கலாமான்னு தோணுது. பசங்களுக்கு இங்கேருந்து வர்றதுக்கு மனசே வராது போல், அந்த அளவுக்கு இருக்குது. செம்ம சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் நம்ம ஊர் பக்கத்தில் நம்ம ஊர்லலாம் ரெடியாக இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும். ஏங்க நம்ம ஊரில் பார்க்கு பார்க்குன்னு பேர் மட்டும் தான் வைப்பாங்க, ஆனால் அதில் எந்த விஷயமும் இருக்காது. இதில் முக்கியமான விஷயம் கையாட்டுறாங்க பாருங்க அங்கேருந்து பசங்க.
ஓகே, அப்படியே உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
உள்ள போகலாமா?
அதாவது வாக் பண்ணுறதுக்கு குழந்தைங்க விளையாட விட்டு
ஆமாம், குழந்தைங்கள விளையாட விட்டுட்டு நம்மளும் எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து நம்ம வாக்கிங் போனோம்னாலும் போய்க்கலாம். நல்லா ஸ்பேஸ் நிறையவே இருக்குது. இதில் ஹைலைட் என்னென்னா இந்த லைட் செட்டிங்கு, இன்னொன்று இந்த செடிங்கெல்லாம் கார்டன் மாதிரி வச்சுருக்கு, சூப்பராக இருக்குது. இங்கே வந்து நல்லா விதவிதமாக பூச்செடியெலாம் வச்சுருக்காங்க, அதுவே பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இன்னொன்று இங்கே பார்த்தீங்களா படிக்கட்டு, இந்த ஆத்தங்கரை ஓரத்துலலாம் உட்காருக்கும் தெரியுமா படிக்கட்டு, அந்த மாதிரி இருக்குது. பார்க்க சூப்பராக இருக்குது. அங்கே ஒரு பஸ் ஸ்டாப் மாதிரி ஒன்று கட்டி வச்சுருக்காங்க, பஸ் வருமானு தெரியல. நெக்ஸ்ட்டு ரெஸ்ட் ரூம் மட்டும்தான் நாங்கள் இன்னும் பார்க்கல, அப்படி சுற்றிட்டு போய் பார்க்கலாம் ரெஸ்ட் ரூம் இருக்கான்ட்டு. ஏன்னா குழந்தைங்கள வச்சுட்டு விளையாடவும் அது கண்டிப்பாக இருக்கணும், இருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்கும்.
கட்டணம் இல்ல.
ஆமாம், கட்டணமில்லா பார்க், அது தமிழில் வந்து பூங்கா, கட்டணமில்லா பூங்கா. ஓகே, ரெஸ்ட் ரூமும் இருக்குது, இங்கேயே இருக்குது. சூப்பர். அப்போ குழந்தைங்களுக்கு லேடிஸ்க்கு செம்ம சேஃப்டி இல்லை, வெளியே எங்கேயும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லா அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம், ஆனால் எங்களுக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னொரு வாட்டி வரலாம் அப்படின்னு தோணுது. எல்லா பார்க்குக்கும் நம்ம போனோம்னா வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போவோம். அது வந்து ரொம்ப குழந்தைங்களுக்கு தேவைப்படும்ட்டு. ஆனால் இங்கே வந்து தண்ணியுமே வச்சுருக்காங்க. ஸோ வந்து சூப்பராக குடிக்கிறாங்க பார்த்தீங்களா, கம்ப்ளீட்டாக எல்லாமே இருக்குது. ஸோ குழந்தைங்களை நம்ம கூப்பிட்டு வந்து விளையாட வச்சு கூப்பிட்டு போனால் மட்டும் போதும், நல்லாவே இருக்குது. அப்படியே அந்த செடியிலலாம் லைட் வச்சுருக்கிறது சூப்பராக இருக்குல்ல, அழகா.
ஓகே, எப்படி இருக்கு பார்க்கு? நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருக்குது.
என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா உள்ள? ஆ,
மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து வர்றதுக்கும் பார்க் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
lachu sujan எங்கே இருக்காங்க?
lachu sujanலாம் கண்டுபிடிக்க முடியாது, இந்த கூட்டத்தில் நிறைய குழந்தைங்க இருக்காங்க.
எங்கே போயிட்டாங்க?
அந்த சைடு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் விளையாட. சுஜன்
சரி, என்னென்ன இருக்கு பார்க்கலாமா?
பார்க்கலாமே, இங்கே பாருங்க.
இது
இது வந்து கைக்கு எக்ஸசைஸ்.
கை கை பிடிச்சிட்டே இருக்கணுமா?
ஆ ஆமாம், எனக்கு எட்டலங்க மேலே.
நீ ஏன் விட்ட அப்போ? இங்கே வச்சு இப்படி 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 பண்ண வேண்டியதுதானே? சரி, ஓகே, டபுள் பாரு வாங்க. லட்சம் தொங்குறாங்க.
டபுள் பாரு.
மேலே மேலே தொங்க
ஏ யார் தொங்கணும்?
பாருங்க. இப்படி வச்சு அப்படி வச்சு
கால் ஏன் விரியுது? கால் விரியக்கூடாதுங்க, சேர்த்துக்கணுங்க காலை.
அதான்
எப்போ என்ன அப்படி உதறுது?
ஏன் கலை பார்த்தீங்களா நம்ம ஏறி.
அம்மா இங்க பாரு. அம்மா, அப்பா, அப்பா,
சரி வாங்க, அதில் பண்ணலாம். ஆ குழந்தைங்க விளையாட ஆரம்பிப்போம்.
அதானே குழந்தைங்க விளையாடல.
என்னடா?
இது எனக்கே தெரியல.
என்னது இது?
எதுவுமே ஆசை இல்ல அது.
ஓ, நம்ம தான் நிற்கிறோமா?
ஓ இதுதான் அங்கே உனக்கு ஹைட் இல்லைன்னு சொன்னல, இது ஏறணும்ல, அது இது
வாங்க, வயசான காலத்துல இதெல்லாம் பண்ணக்கூடாது.
பாரு. lachu lachu அப்படியே போறா.
ஐயோ, ரொம்ப ரொம்ப தூரம்.
லாஸ்ட் போடா, முடியும் போடா. ஆ அப்பா பேலன்ஸ் பண்றேன். இந்த ஒரு கை விடு, இந்த ஒரு கை விடு, இந்த ஒரு கை விடு, இந்த லெஃப்ட் ஹேண்ட் விட்டு. அப்படி இல்லடா, அப்படி இல்லடா தங்கம்.
ஒரு கையிலே எப்படிமா போவேன்?
இந்த கை விட்டுரு, இந்த கை விட்டுரு.
மாத்தி அவ விட்டு ரொம்ப நேரம் ஆச்சு.
அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு. இப்படி வச்சுருக்கீங்களா? என்ன பாரு, இந்த ஒண்ணு ஒண்ணு அப்படி இப்படி போ, அப்படி இப்படி போ.
தெரியும் தெரியும்.
ஆ
ஏங்க என்ன பண்ணும்
இது வந்து இப்படி தூக்குற. அம்மா
இதெல்லாம் தெரியுமா பாபி?
தெரியாது.
வச்சு அப்படி அழுக்கா அப்படி தூக்கும்.
இந்த புஷ்அப்னுவாங்களே அதுவா இது?
இங்க பாரு பார்த்தல.
ஆக்சுவலாக இதெல்லாம் எனக்கு தெரில. கீழே இருக்க மேட்டு மட்டும் ரொம்ப சூப்பராக நல்லா இருக்கு.
ஆ உட்காருங்க. மேட் வந்து வேற லெவலில், வேற லெவலில் இருக்கு.
கீழே விழுந்தாலும் எதுவும் ஆகாது, அந்த அளவுக்கு இருக்கு. இது என்னதுனே தெரில, உட்காந்து ஆடிட்டு இருக்கேன். நம்ம அதை வேணா பண்ணலாமே, நல்லா ஈஸியாக இருக்கு. ஆ ஈஸியாக இருக்கும். நம்ம சுஜன் மட்டும் ஏதோ சோலோவாக தனியாக பண்ணிட்டு இருக்காரு. எப்போ எப்போ குழந்தை பாப்பாப்பா பாப்பா ஓடிடுச்சு.
அம்மா இங்க பாரு.
ஏறுப்பா, யாருப்பா உன்னை தொங்க விட்டது?
சத்யா
ஓ, தனியாக நீ தொங்கலையா? நான் தொங்க விடவா?
அம்மா நான் பாரு இந்த சைடு.
ஏ லட்சுவா, லட்சுவா சுஜன் யார் ரொம்ப நேரம் தொங்கினா பார்க்கலாம். இங்கே வாங்க.
ஐயோ ஐயோ
சத்யா இங்கே. ஆ நீ சுஜன் தொங்க வை.
ஐயோ ஐயோ, ஏறுப்பா விட்றா.
ஆ தொங்க, அவுட்ரு அவுட்ரு.
என் பேர் சுஜன் தானே?
ஆ ஆமா.
நான் ஐயோ வலிக்குது எனக்கு, வலிக்குது.
ஆ
உங்களோட யூடியூப் வீடியோலாம் நான் பார்த்தேன்.
ஓ thank you.
thank you, thank you.
எனக்கு வழுக்குதுப்பா கை.
ஏ சுஜன் பாரு, வழுக்குதுன்றா.
எனக்கு கை வழுக்குது, எண்ணெயா இருக்குன்னு.
ஆமா இந்த இடத்துல என்ன இருக்கு? அந்த சைடு போடா.
இந்த மாதிரி போங்க ஆட்டெல்லாம் ஆடக்கூடாது குழந்தை.
இவரு பாரு. பா என்னப்பா பண்ற? முன்னாடி பண்ண.
அதெல்லாம் முடியாது. அவன் பிடிச்சிட்டான். ஐயோ கீழே வேற, கீழே வேற அருணக்கர்ல திறந்துப்பா.
ஏய் அவங்க மட்டும் கீழே வைக்கிற.
அப்பா நான் இங்கதான் பண்ணுவேன்.
கீழே படு, கீழே படு.
அப்பா அப்பா நான் இங்கதான் பண்ணுவேன்.
சரி அதில் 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 உட்காந்து பண்ணுறீங்களா?
போதும் போதும், நீ தான் வின்னு, நீ தான் வின்னு. ஏங்க சுஜன் வின்னு, ஒத்துக்கோங்க.
சரி ஓகே
Clap. Very good, Sujan is winner.
சரி பண்றா. ஏய் சத்யா பண்றா, வரோம் வரோம் வரோம். ஏய் வரோம்.
பாப்பா இருக்குமா?
சத்யா பண்றா, சத்யா பண்றா பாரு, வரோம்.
அப்படியா? Thank you.
Sathya பண்றா, சத்யா பண்றானா பாருங்க. என்ன சத்யா?
என்ன சக்தி உதறுது?
எப்போ வைப்ரேட். ஏய் என்னடா இன்னும் லைட்டா, இன்னும் இறங்கு, இன்னும் இறங்கு, வரலையே.
அப்படிதான் பண்ணுவாங்களா? கை மடியவே இல்லையே.
ஐயோ, நான் இப்பதான் பண்ண ஆரம்பிச்சுக்கிறேன்.
ஆ அவ்வளோதான்டா, அவ்வளோதான்டா.
அதான் பண்ண முடியாது.
இல்லை, நான் என்ன பண்றேன்?
புடி, கைப்பிடி, கைப்பிடி. சரி கவி. ஆ
ஏய், இருக்கிற எக்ஸசைஸ்லேயே இதுதான்ப்பா ரொம்ப ஈஸியாக இருக்கு,
இதுவும் அதேதான்.
நல்லா இருக்கு. பட் இறங்கும் போது ரொம்ப பயமாக இருக்கு, ரொம்ப இதுவாக இருக்கு.
நல்லா இது கவி, நல்லா என்ன கவி நீ
நீங்கள் பண்ணுங்க, நான் பண்ணல.
ஃபுல்லா ஃபுல் ஃபுல் டர்ன் ஒன்றும்
நானும் அதேதான் ஃபுல் டர்ன் பண்ணேன்.
பாரு சத்யா எவ்வளோ பாஸ் பண்றான்
மயக்கம் கேட்க வரப்போது, இறங்க.
சத்யா பாஸ்.
குழந்தைங்க இன்டெலிஜென்ட் எப்படி இருக்குன்றதுக்காக. ஆ ஏறி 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 இல்லை, எது வேணாலும் ஏறுங்க. இதில் வந்து அது மேலே ஏறி நிற்கணும். யார் நிற்கிறா? நம்ம லட்சம் அதெல்லாம் அசால்ட்டாக ஏறிடுவா. சுஜனும் ஏறிடுவான். சுஜனும் லட்சம் கெத்து, சுஜன் மாசு அப்படி சொன்னாதான் அவங்க ஜாலியாக இருப்பாங்க. ஓகேம்மா ஓகேம்மா, போதும்மா, இறங்கிடுமா இறங்கிடுமா, நீ இறங்கிடு. சேஃபாக இறங்கணும், செருப்பு கழட்டி விட்டு தாம்மா ஏறணும்.
வேணாம் வேணாம் வேணாம்.
நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒன்று. ஆ எப்பா எனக்கு பயமா இருக்குப்பா, எனக்கு வழுக்குதுப்பா இது.
ஸ்பீடா சொல்லுமா.
நம்ம கூட சின்ன குழந்தையா இருந்தா நல்லா விளையாடி இருக்கலாம்ல, முடியாம போச்சு.
வேணாம், முழு ஸ்பீடா.
இன்னும் ஸ்பீடெல்லாம் நான் ஆட்ட மாட்டேன், எனக்கு பயமா இருக்குது, ஊந்துற போறேன்ட்டு பாருங்க. ஸ்பீடாக ஆட்டணுமா? இருக்கிறதுலேயே இதுதான் ஜாலியாக இருக்கு விளையாடுறதுக்கு. என்ன நம்ம தான் சர்க்கஸ் ஆடுறவங்க மாதிரி தள்ளி விட வேண்டியதா இருக்கு. ஆனால் இதுவும் ஜாலி, குழந்தைங்க கூட நிற்கிறது.
இவ்வளவு நேரம் அங்க விளையாண்டு இருக்கும்போது இப்ப
புடிச்சுக்கடா சுஜன், ஜாலியா
நான் கை விட்டேன்.
பா. நீ வித்தெல்லாம் காட்டாத போப்பா. ரெண்டு கையும் விட்டுட்டாரா அவரு. அடுத்த கேம் போலாமா? சர்க்கஸ் போறியா? ஆ போங்க, நிறுத்துட்டுமா? வந்து கடகடன்னு இருக்கும், குழந்தைங்களுக்கு வலிக்காது, உட்காந்துன்னு வராங்களே. சவுண்டே கொஞ்சம் பயமா இருக்கு. இதுல மட்டும் தான் சலிக்காம குழந்தைங்க விளையாடுவாங்க, ஏன்னா கலர் கலரா இருக்குல்ல. ஆ அது பாருங்க, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் செகண்ட் ரவுண்டே வந்துட்டாங்க. சுஜனை காணோம், ஆளை காணோம். ரொம்ப பிடிக்கும் தெரியுமா இந்த சர்க்கஸ், போகணுன்னு ரொம்ப ஆசை. ஆனா அது வாட்டர் ஃபால்ஸ்ல இருக்கணும். எல்லாம் உட்காந்துனே வருவாங்க, சுஜன் படுத்துக்கினே வரான். ஏய் போ, சீக்கிரம் போ. ஓகே, இவ்வளோ விஷயம் பார்த்தோம், இவ்வளோ விஷயம் இருக்குது இங்கே விளையாடுறதுக்கு. குழந்தைங்க வந்தால் வர்றதுக்கு மனசே வராது, செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஏதோ எங்களுக்கு திடீர்னு இந்த பக்கம் வரும்போது இது எங்களுக்கு கண்ணில் பட்டுது. கண்டிப்பாக வந்து மாதத்தில் ஒரு வாட்டியாவது நம்ம குழந்தைங்களுக்கு கூப்பிட்டு வந்துடணும். நீங்கள் கூட ரெட்ஹில்ஸ் பக்கம் இந்த பக்கம் போகிறீங்கன்னா இந்த பூங்காவுக்கு வந்துட்டு போங்க, ரொம்ப ஜாலியாக இருக்கும். குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பார்க்குறதுக்கும் சரி விளையாடுறதுக்கும் சரி நல்ல ஒரு பிளேஸ்னால் சொல்லலாம். சூப்பராக இருக்குது தரமாக. அம்மா எல்லாத்துலேயும் டச் பண்ணிட்டு வரணும்னா எப்படி? பார்த்து பார்த்து பாப்பா கை மறிச்சிட்டு போறா, கையை விட்டுருவ.
சின்ன குழந்தைங்கலேருந்து 10 வயசு குழந்தைங்க வரைக்கும் விளையாடலாம், அந்த அளவுக்கு இருக்குது. சரி ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய். உள்ளேருந்து வெளியே வரதுக்கு குழந்தைங்களுக்கு மனசே இல்லை, எங்களுக்கே இல்லை, அப்படி எப்படி குழந்தைங்களுக்கு இருக்கும்? நார்மலாகவே குழந்தைங்களை விளையாடுற இடத்துல விட்டால் அவங்க செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. அதுலேயும் இவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது அவங்க விளையாடுறதுக்கு. ஸோ வந்து அவங்களுக்கு வரத்துக்கு மனசு இல்லை. அது பாருங்க.
ஹாப்பியா? ஹாப்பியா?
ஹாப்பியாப்பா? டெய்லி வரலாமாப்பா? ம் நான் கிளம்பி வந்துட்டேன். மறுபடியும் ஒரே ஒரு ரவுண்டு ஒரே ஒரு ரவுண்டுன்னு அவர் போய் சுற்றினே இருக்காரு. அடுத்த குழந்தைங்களை கூட விளையாட விட மாட்டாங்க, விளையாடிட்டே இருக்காங்க அவன் பாட்டு. சரி ஓகே, இந்த மாதிரி கூட்டின்னு வந்தால் குழந்தைங்க விளையாடுறதெல்லாம் சகஜம் தான். நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம வேற எங்கே போய் நம்ம குழந்தைங்களை என்ன பண்ணலாம் அப்படின்றது. பாய் பாய்.